நான் 99.94 பர்சன்டேஜ் வாங்கியிருக்கேன் JEE mains 2025ல. எனக்கு வந்து இந்த மார்க் வாங்குறதுக்கு என்னோட டீச்சர்ஸ் அண்ட் என்னோடைய பேரண்ட்ஸ், அப்புறம் என்னோட தம்பி எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. நான் வந்து 10th ஸ்டாண்டர்டில் ஆகாஷ் ஜாயின் பண்ணேன். அண்ட் இப்போது ஜேஇக்கு ப்ரிப்பேர் பண்ணுறது வந்து நான் 11th ஸ்டாண்டர்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். இந்த மார்க் வந்து நான் மட்டும் என்னோட ஒர்க் மட்டும் இல்லை, கண்டிப்பாக என்னோட டீச்சர்ஸ் எல்லாரும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. எனக்கு எப்போ டவுட் இருந்தாலும் எல்லாரும் கிளாரிஃபை பண்ணுவாங்க. எனக்கு எல்லா கான்செப்டும் கிளியராக புரிகிற மாதிரி நடத்துனாங்க. அண்ட் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. அப்புறம் என்னோட பேரண்ட்ஸுமே வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. எனக்கு படிக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க.
எப்படி இருக்கு?
Thanks for Aakash.
Thanks for Aakash.
சொல்லி தான்.
ஓகேம்மா, ஓகேம்மா.